ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே ஜெபிக்கிறதான ஒரு ஜெபத்தை தான் நாம் இங்கே வாசிக்கிறோம். இயேசு எப்படி ஜெபிக்கிறார்? தான் பாடுபட போகிறதை எண்ணி வியாகுலப்பட்டு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று ஜெபிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் படப்போகிற பாடுகள் அவருக்கு தெரியும். ஆனாலும் என் சித்தம் அல்ல ஆண்டவரே, என்னுடைய விருப்பம் அல்ல, உங்க விருப்பம் மாத்திரம்தான் நிறைவேறணுங்கிறதுல இயேசு முழுவதும் அர்ப்பணித்தவராய் இருந்தார். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, என் சித்தத்தின்படி அல்ல என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். ஏன் விருப்பம் செய்கிறதுக்கு நான் இந்த பூமியில வரல, பிதாவின் விருப்பம் செய்வதற்கு தான் இந்த பூமியில வந்தேன். பிதாவின் விருப்பம் என்ன? இந்த மனுக்குலம் பாவத்துக்குள்ளாய் காணப்படுகிறது, இந்த மனுக்குலம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை, தன்னுடைய சொந்த குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி அவரை நொறுக்க சித்தமானார், அவரை பாடுகளுக்கு உட்படுத்த சித்தமானார். அவர் சிந்துகிற அந்த ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இந்த மனுக்குலத்துக்கு உண்டாக்கப்பட வேண்டும் என்பதுதான் பிதாவினுடைய சித்தம். அதற்காகத்தான் இயேசுவை மனிதனாய் இந்த பூமிக்கு அனுப்பினார். இந்த பூமிக்கு அனுப்பினது நிமித்தம் அவர் இந்த பூமியில மனிதர்களை போல வாழ்ந்து மனிதர்களுக்கு உண்டான எல்லா சோதனைகளையும் அவரும் அனுபவித்தார். மாம்சத்தில் இருந்த அந்த நாட்களிலே எப்படி ஒரு மனுஷன் பல பாடுகளை கடந்து வர வேண்டுமோ அத்தனை பாடுகளையும் இயேசு அனுபவித்தார். ஆனாலும் தேவனுடைய சித்தம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொல்லி தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்ததின் விளைவுதான் அந்த சிலுவை மரணம். அந்த சிலுவை அவரை முழுகடிக்க முடியவில்லை. மூன்றாம் நாளிலே தாம் சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார். உயிர் தெழுந்து இன்றும் அவர் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். ஒருவேளை பிதாவின் சித்தம் என்ன?
இந்த பூமியில அவர் பாடுபட வேண்டும் என்பதுதான் பிதாவின் சித்தம். இந்த பூமியில அவர் பாவத்துக்காய், ஜனங்களின் பாவங்களுக்காய் மரிக்க வேண்டும் என்பதுதான் பிதாவின் சித்தம். அதனாலதான் அவரை நொறுக்க சித்தமாகி பாடுகளுக்கு உட்படுத்தினார் என்று தீர்க்கதரிசி எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை பாடுகளுக்கு மத்தியில, போராட்டங்களுக்கு மத்தியில, உபத்திரவங்களுக்கு மத்தியில நீங்க கடந்து செல்றவங்களா இருப்பீங்கன்னா அதுதான் தேவ சித்தம், அதுதான் உங்களை குறித்ததான தேவ திட்டம். அதுல இருந்து வெளியே வர நீங்க விரும்பாதீங்க. அதுல இருந்து நீங்க வெளியே வந்தாலும் கூட பிதாவின் விருப்பம் நிறைவேற்றுகிறவர்களா இந்த பூமியில வாழ முடியாது. ஒருவேளை பாட அனுபவிக்கும் போது இருக்கிற சந்தோஷம் மற்ற ஜனங்களோட கூட நீங்க வாழ்ந்திருக்கும் போது அந்த சந்தோஷம் இருக்காது. தேவ சித்தத்தின்படி அங்கே நீங்க வாழ ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் உங்க இருதயத்துல ஒரு தெய்வீக சமாதானம், ஒரு தெய்வீக சந்தோஷம் இருக்கும். ஆனா தேவன் வைத்திருக்கிற அந்த பாடுகள் எனக்கு வேண்டாம், தேவன் வைத்திருக்கிறதான அந்த உபத்திரவங்கள் வேண்டாம், நான் என்னுடைய வாழ்க்கையை இஷ்டப்படி அமைத்துக் கொள்கிறேன் நீங்க வாழ்வீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை மிகவும் பரிதாபகரமாகத்தான் இருக்கும். ஒருவேளை தேவன் நொறுக்க சித்தம் கொண்ட அந்த பாடுகளுக்கு இயேசு கிறிஸ்துவை போல உங்களை அர்ப்பணிப்பீங்கன்னு சொன்னா முடிவு மகிமையா இருக்கும். இது ஒருவேளை இந்த உலகத்தின் பார்வையில ஏதோ எல்லாமே இருக்கிறது போல, எல்லாமே சம்பூரணமா இருக்கிறது போல, எல்லாம் நிறைவா இருக்கிறது போல, ஒன்றுக்கும் குறைவில்லாமல் இருக்கிறது போல இருக்கலாம். ஆனா முடிவு நிச்சயமாய் பரிதவிக்கப்படத்தக்கதா இருக்கும். பரலோகத்தில போய் பிதாவுக்கு முன்பதாக நிற்கும் பொழுது நாம் வெட்கப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை பிதாவின் சித்தம் செய்ய ஒப்பு கொடுங்கள். எப்படி இயேசு கிறிஸ்து தன்னை அனுப்பின பிதாவின் சித்தம் செய்யும்படியாய் தன்னை பாடுகளுக்கு உட்படுத்தி கொண்டாரோ, பாடுபட தன்னை ஒப்பு கொடுத்தாரோ, தன் ஜீவனையும் கொடுக்க அவர் துணிந்தாரோ, அதே போல பூமியில அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய சித்தத்தின்படி வாழ அழைக்கப்பட்டனாகிய தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சித்தத்தின்படி வாழும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையும் பரலோக ராஜ்யத்திலே மகிமையுள்ளதாய் காணப்படும். அப்பொழுதுதான் நமக்கென்று வைத்திருக்கிற கிரியைகளின் பலனை நாம் பெற முடியும். ஒரு நாள் அவர் வரும் பொழுது நாம் செய்த கிரியைகளுக்கு பலன் அவரோடு கூட வரும் பொழுது பலனை பெறுகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். பலனை இழந்து போகிறவர்களாய் அல்ல, அவர் கரத்திலிருந்து பலனை பெறுகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். எனவே அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சித்தம் செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். ஒருவேளை அது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறதா இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில அது துன்பமா தெரியலாம், இந்த பாடெல்லாம் நமக்கு தேவையான்னு நீங்க நினைக்கலாம். வேதவசனம் சொல்லுகிறது, அவரோட கூட பாடுகளை சகித்தோமே ஆனால் அவரோட கூட நாம் ஆளுகையும் செய்வோம்.
எனவே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டது நோக்கத்தை, கர்த்தர் நம்மை உருவாக்கினது நோக்கத்தை, கர்த்தர் நம்மை அழைத்ததின் நோக்கத்தை அறிந்தவர்களாய் தேவ சித்தம் செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு தந்தருளி எப்படி அவரை உயர்த்தினாரோ அதே போல கர்த்தர் நம்மையும் உயர்த்த வல்லமையுள்ளவர். அவர் எப்படி மரண பரியந்தம் பிதாவுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தினாரோ அதே அளவுக்கு உயர்வை அவர் பெற்றுக்கொண்டது போல இந்த பூமியில நாமும் பாடுகளை அனுபவிக்கும் பொழுது, அவருடைய சித்தத்தின்படி அனுபவிக்கும் பொழுது, உபத்திரவங்களுக்கு உட்படுத்தப்படும் பொழுது நிச்சயமாய் பரலோக ராஜ்யத்திலே நமக்கென்று வைத்திருக்கிறதான ஒரு மகிமையை நமக்கு தருவார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் அதைத்தான் வாசிக்கிறோம். நாற்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறு, பூமிக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறு, சூரியனுடைய மகிமையும் வேறு, சந்திரனுடைய மகிமையும் வேறு, நட்சத்திரங்களுடைய மகிமையும் வேறு. மகிமையிலே நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் விசேஷித்திருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே ஒரு மகிமையை நாம் பார்க்கிறோம். பரலோக ராஜ்யத்திலே ஒரு உயிர்த்தெழுதலிலே பங்கெடுக்கிறதான ஒரு மனிதனுடைய மகிமை எப்படிப்பட்டதா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலதான் ஒருவேளை நம்முடைய மரணமோ அல்லது கர்த்தருடைய வருகையோ எதுவானாலும் நாம் தேவனுடைய பலனை பெறுகிறவர்களாய், நம்முடைய பங்கை பெறுகிறவர்களாய் காணப்பட வேண்டுமேயானால் இந்த பூமியிலே அவருடைய சித்தத்தை செய்து முடிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்துல இயேசு இப்படி சொல்கிறார். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. இயேசு சொல்லுகிற ஒரு வார்த்தையை தான் நான் வாஸ் நாம் வாசிக்கிறோம். நான்காம் அதிகாரம் முழுவதும் நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, சமாரியா ஸ்திரீக்கு ரட்சிப்பை அருளினதான கர்த்தர் சீஷர்கள் அந்த நேரத்திலே ஊருக்குள்ளே போய் போஜனம் கொள்ளும்படியாய் போயிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த சூழ்நிலையில வந்த உடனே அவர்கள் சொல்கிறார்கள், ரபி போஜனம் பண்ணுன்னு சொல்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, என்னை அனுப்பினவருடைய சித்தம் செய்வது என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? ஒரு ஆத்மாவை ரட்சிப்பின் பாதையில நடத்தினதின் ஒரு சந்தோஷத்தின் நிறைவுதான் இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்டதான் அந்த வார்த்தை. இன்றைக்கு அந்த சந்தோஷம் நமக்கு இருக்கிறதா? ஊழியம் செய்கிறதுனால் வருகிற சந்தோஷம், தேவ சித்தத்தினால் வருகிற சந்தோஷம், பாடுகளுக்கு உட்படுத்தினது நிமித்தம் வருகிறதான சந்தோஷம் நமக்கு காணப்படுகிறதா? இல்ல முறுமுறுக்கிறவங்களா வாழ்ந்து, இல்ல எனக்கு இது வேண்டாம், இந்த பாடு வேண்டாம், இந்த பிரச்சனை வேண்டாம், இந்த போராட்டம் வேண்டாம்னு சொல்லி உலகத்தை பார்த்து திரும்பி போய் ஒரு சுகபோகமான வாழ்க்கை வாழ்வோமே ஆனால் நம்முடைய வாழ்வு பரிதாபகரமான வாழ்வாய் மாறி போகும். கண்களை ஏறெடுத்து பார்த்ததான லோத்து சோதோமின் சமபூமி முழுவதும் மிகவும் நீர்வளம் பொருந்தியதாய் இருக்க கண்டு சோதோம் கொமோரா பட்டணத்தை அவர் தெரிந்து கொண்டார். முடிவு என்ன தெரியுங்களா? அவர் வாழ்க்கையே சின்னாபின்னமான நிலைமையாய் மாறி போயிட்டு வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது, அக்கிரம கிரியைகளை கண்டு நாள்தோறும் இருதயத்துல வாதிக்கப்பட்டான். ஆனால் அவனால் ஒன்று செய்ய முடியவில்லை. முடிவு என்ன தெரியுமா? மனைவி உப்பு தூணானால், பிள்ளைகள் ரெண்டு பேர் அருவருக்கப்பட்ட சந்ததிக்கு தாயானார்கள். யார் மூலமாய்? தன் தகப்பனின் மூலமாய். இவனுடைய பரிசுத்த வித்து தேவ சபைக்கு உட்படலாகாது என்கிற ஒரு பெரிய சாபத்தை சுமக்கிறதற்கு இந்த லோத்து ஆளாகி போனான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை ஆபிரகாமோடு கூட இருந்து பிரச்சனை வந்தாலும் சரி, போராட்டம் வந்தாலும் சரி, வாக்குவாதம் வந்தாலும் சரி, ஆபிரகாமோடு இருந்து கானானை சுதந்திரித்திருப்பாரே ஆனால் இந்த பூமியில மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதனாய் வாழ்ந்திருப்பார். ஆனால் அதை விட்டு விட்டு நீர்வளம் பொருந்தினதான தன்னுடைய சுய எண்ணத்தின்படி, சுய இஷ்டத்தின்படி அவர் வாழ ஒப்பு கொடுத்தார். முடிவு பரிதாபமாய் போய்விட்டது. இன்னைக்கு நமக்கு அந்த சூழ்நிலை வேண்டாம் பிரியமானவர்களே. தேவ சித்தத்தின்படி நம்மை வாழ அர்ப்பணிப்போம். ஒருவேளை அது பாடா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், உயர்வே இல்லாம இருக்கலாம். ஆனா தேவ சித்தத்தின்படி வாழ்வோமே ஆனால் நம்முடைய முடிவு மகிமையாய் காணப்படும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒருவேளை அப்பா நீர் எங்களை நொறுக்குகிறதற்கு சித்தம் கொண்டிருக்கலாம், பாடுகளுக்கு உட்படுத்த சித்தம் கொண்டிருக்கலாம். ஆனாலும் உங்க சித்தம் செய்கிறவர்களா எங்களை மாற்றுங்கப்பா. உங்க சித்தத்தை விட்டு விலகி ஓடாதபடி ஆண்டவரே, உங்க சித்தத்தின் நடுமையத்துல ஓட கர்த்தர் ஒவ்வொருவருக்கு கிருபை தருவீராக. உமக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் எங்களுக்குள்ள வேண்டாம் ஆண்டவரே. ஒருவேளை அதிலிருந்து விடுபட நாங்க நினைச்சா கூட இயேசு ஜெபித்தது போல, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று சொல்லி எங்க வாழ்க்கைய, எங்க காரியங்கள் முழுவதையும் உங்க சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உங்க சித்தத்தின்படி ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துங்க. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.